அடி காதலியான கள்ளிமானே, உன் மீது நான் வச்சதே காதல் புள்ளி. வலை போடாமல் புடிச்சதே கன்னி மீனு உன்னை. படகின் பயணமே உன்னோட நினைப்பாலே ஓடுதடி. கொத்தாய் மீன்களை சொத்தாய் பிடிச்சேண்டி. சீறி வரும் சுறா என் கையை கீறியதடி. உன் பேரை மந்திரமாய் சொன்னேண்டி. அந்த ரத்தமெல்லாம் சுத்தமாய் காணாமல் போனதடி. சூறை காத்து பலமா வீசியதடி. நீயே என் மூச்சுக் காத்தாய் இங்கே இருக்கிறாயடி. கடற்கரையிலே நிலா உன்னை தரிசிக்க விழா எடுத்தேனடி. புயல் வந்தாலும் என்னை காப்பது கயல் என்ற உன் விழியே. கட்டுமரம் கட்டுப்பாட்டை புயலால் இழக்குதடி. கன்னி உன்னை கடல் கன்னியாய் பூஜித்த நேரம் கட்டுமரம் கட்டுடல் மரமானது. திமிங்கலத்தின் துள்ளல் விளையாட்டு கரையிலே நம் அன்றாட காதல் விளையாட்டே. செவ்வானம் குனிந்து கடலுக்கு முத்தமிட்டது. அது உன் செவ்விதழின் முத்த மழையை சத்தமில்லாது பெய்தது. செங்கதிரவன் கடல் மடியிலே உறங்கியது மாலை நேரம். உந்தன் மடியே கடலாகிட நானே செங்கதிரவனாய் உறங்கினேன் இரவினிலே. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் நல்லாதரவை தந்திட வேண்டுகிறேன்.